வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னால் போட்டிருந்தோம். நேற்று தான் போட்டிருந்தோம், நேற்று காலையில் போட்டிருந்தோம். ஆக்சுவலி 4 Top 3 Top வந்து 1000 அப்படின்னு ஆஃபர் போட்டிருந்தோம். பயங்கர ரெஸ்பான்ஸ். நான் ஷார்ட்ஸில் கூட நான் போட கிடையாது, நேற்று தான் நான் போட்டேன். பட் ஆனால் யூடியூப்பில் vlogல பார்த்து எனக்கு இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So அவங்களுக்கு அது அகைன் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன், அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுலேயே தான் சேம் அந்த 4 3 Top 1000லேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸும் டிசைனும் வேறு மாதிரி. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து கலர் பார்த்தீங்கன்னா ஒன்று பிஸ்தா கலர், ஒன்று காஃபி கலர், இன்னொன்று ப்ளூ கலர். ஸோ இது மூணும். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா, ஸோ இனிமேல் நம்ம நிறையா ஆஃபர்ஸ் போடலாம். ஏன்னா நம்ம vlogல இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இது பார்த்தீங்களா ஒரு சூப்பரான ஒரு கிளாத். இது பயங்கர ஒர்க்கில். ஆ ஆ ஆனில் தான் இருக்குது, ஆனில் தான் இருக்குது. கேட்குதில்ல உங்களுக்கு கேட்கும். ஸோ இது செம்மையாக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக ஒர்க் எல்லாமே அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் அதோட சேர்த்து, ஒன்று ப்ளூ, ஒன்று ரெட், ஒன்று பர்பிள், ஒன்று 3 கலர். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா vlogல இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சூப்பர், தேங்க்யூங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது ஆக்சுவலி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர், செம்மையாக இருக்குது. நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. நல்லா ஃப்ரண்ட்டில் ஒர்க் பாருங்கள். ஆமாம், கீழே பாருங்கள், சைடில் வேறு லெவலில் இருக்குது. ஒர்க்கே பயங்கரமாக இருக்கும். இதெல்லாமே நீங்கள் போய் கடையில் வாங்கினாலுமே பிராண்டட் டாப் தாங்க, சூப்பராக இருக்கும். கிளாத்தெல்லாம் உடம்புல போட்டால் மாதிரியே தெரியாது. இந்த கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று, காஃபி கலர் ஒன்று, நல்லா இருக்குல்ல, பீச் கலர் ஒன்று, செம்மையாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் உண்மையாகவே ஷோரூமில் போய் வாங்கினீங்கனாலும் நீங்கள் எல்லாம் டாப்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுவீங்க. 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து நம்ம ஒரு காலேஜ் ஆஃபீஸ் யூஸ்க்கு வாங்குறதை விட இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா நல்லா லைஃப் வரும். ஏன்னா இது வெயிலுக்கு போட்டாலே தெரியாது, சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்கள், இது செம்மையாக இருக்கும். அதே மாதிரி சைஸ் பார்த்தீங்கன்னா XL and double XL. நான் காட்டுறதுல எல்லாத்துலேயுமே எக்ஸ்எல்லும் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. இது சூப்பராக இருக்குது பாருங்கள், இந்த டாப் செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க்கு, ஒரு பயங்கரமான ஒரு கலராக இருக்குது. எல்லோ, ப்ளூவு, க்ரீனு, இதில் 3 கலர் அவைலபிள் இதில். இதுவும் நான் இப்போ யூடியூப்பில் இப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, யூடியூப்பில் போட்டதுக்கு அப்புறம் தான் இனிமேல் நான் வந்து இதுலேயே போட போகிறேன். யூடியூப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஷார்ட்ஸ் போடலான் இருக்கேன். ஏன்னா யூடியூப்லேயே அவ்வளோ பேர் vlogல ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா வியூ தெரியும், அதுக்காக மட்டும்தான். பார்க்குறது வியூ, ஃபுல் வியூ எப்படி இருக்குன்னு ஈஸியாக உங்களுக்கு பார்க்குறீங்கல்ல, அதுக்காக. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் பிளாக் கலரு, க்ரீன் கலரு, ஒரு மாதிரி காஃபியா ஒரு மெரூனா அது மாதிரி டார்க்காக இருக்கும். நல்லா இருக்குது, மருதாணி கலர் தான்.
ஆமாம், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு காமிச்சிருப்பேன் ஆல்ரெடி. ஆமாம், இந்த கலரில் ஒன்று காமிச்சேன்ல, இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் டிசைன் மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த டிசைன் அதே தான், பட் டிசைன் டோட்டல் டிஃப்ரெண்ட். மற்றபடி எல்லாமே அதே மாதிரி தான், டிசைன் மாறும், கலர் அவைலபிள் இதில். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் போட்டுட்டு ஒரு லெக்கினோ இல்லை பலோசோ பேண்ட்டோ போட்டால் வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்குங்க. இன்னொன்று ஸ்கை ப்ளூனாலே ஒரு அல்டிமேட் தான். பட் ஆனால் ஸ்டாக் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. எக்ஸ்எல்லையும் டபுள் எக்ஸ்எல்லையும் இந்த கலரில் இது மட்டும்தான் இருக்குது. செம்மையாக இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒர்க்கு வேறு லெவலில் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 Top 1000 மட்டும்தாங்க. தமிழ்நாடுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா டெலிவரி சார்ஜஸ் ஒரு டாப்புக்கு 60 ரூபா வரும். சிங்கிள் டாப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 399, 399 டெலிவரி சார்ஜஸ் 60 ரூபா. இதே நீங்கள் மூணாக எடுக்கிறீங்க அப்படின்னா 3 Top 1000 rupees, delivery charges மூணுத்துக்கும் சேர்த்து 100 ருபீஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக. சரிங்களா? இதில் என்ன கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுகிட்டே இருக்க போகிறோம். ஸோ இவ்வளோ நாள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. இனிமேல் கொடுக்க போகிறதுக்கும் ஸோ மிக்க நன்றிங்க. Thank you so much. ஆமாம், மறக்காமல் எங்கள் புதுசாக எங்கள் சேனல் யாராவது பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுறது டிங்னு சத்தம் கேட்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Because இவ்வளோ அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் டாப்ஸ்னால் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், சிங்கிள் டாப் நீங்கள் எடுத்தாலும் 399, டெலிவரி சார்ஜஸ் 60 ரூபா தமிழ்நாடுக்குள்ளே. இல்லை எனக்கு காம்போவில் உங்களுக்கு ஆஃபர் கம்மியாக இருக்குது அமௌண்ட் அப்படின்னா நீங்கள் மூணாவே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆமாம், மறக்காமல் தீக்ஷோட ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். பகலும் சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறா. மறக்காமல் ஜான்சி தீக்ஷு பொட்டிக்கையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க, இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஜான்சி தீக்ஷு பொட்டிக்கை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அதில் தான் நம்ம போடுவோம் நம்ம. அதே மாதிரி தீக்ஷனா 04ஐயும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் தாண்டி அம்மா பொண்ணு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you so much. Bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.